வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இளைஞர் கடத்தல் விவகாரம், கிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை. இலங்கையில் நிதி மோசடியில் ஈடுபட்ட அறுபது இந்தியர்கள் கைது, இணைய மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு கோரிக்கை, கட்சியை அவமதித்ததாக விசனம். தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர்களே தேவை என்கின்றார் விஜய், தமிழக அரசியல் தலைவர்களை மறைமுகமாக விமர்சித்ததாக குற்றச்சாட்டு. ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்பிற்கு இடையிலான பகிரங்க விவாதம், தடுமாறிய பைடனின் உடல்நிலை குறித்து கேள்வி.
இனி விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிர் அணி தலைவியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கிருணிகா பிரேமச்சந்திரனுக்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. Colombo தெமட்டகொட பகுதியில் இளைஞர் ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு இன்று Colombo மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
Colombo தெமட்டகொட பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டமை தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மகளிரணி தலைவியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிராக நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபரான அமில பிரியங்கர எனும் நபரே Colombo மேல் நீதிமன்றத்தில் குறித்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு மீதான முந்தைய விசாரணைகளின் போது இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய எட்டு சந்தேக நபர்களும் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் இந்த கடத்தல் சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் என கூறப்படும் ஹிருணிகா பிரேமச்சந்திர தான் குறித்த சம்பவம் இடம்பெற்ற தினம் மற்றொரு நிகழ்வில் பங்கேற்றதாகவும் இந்த சம்பவத்திற்கும் தனக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை எனவும் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய எட்டு பேரில் ஒருவர் தனது அனுமதியின்றி தனது சொந்த வாகனத்தை கடத்தல் நடவடிக்கைக்கு பயன்படுத்தியுள்ளதாகவும் ஹிருணிகா பிரேமச்சந்திர குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அமில பிரியங்கர கடத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை இன்று Colombo மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டதைத் தொடர்ந்து அவருக்கு மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளருமான சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு அந்த கட்சியின் தலைவரிடம் பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாக தகவலறிந்த அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கட்சியுடன் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் சரத் பொன்சேகா பகிரங்கமாக கருத்து வெளியிட்டு வரும் பின்னணியிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் கட்சி தவிசாளரான சரத் பொன்சேகா அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். சரத் பொன்சேகாவின் இந்த நடவடிக்கை கட்சியின் நற்பெயரை பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் அவரை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்குமாறு கட்சியின் சில உறுப்பினர்கள் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியிலிருந்து விலக சரத் பொன்சேகா நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் அதற்கு முன்னர் அவரை கட்சியிலிருந்து நீக்க தலைமைத்துவம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தை அவமதித்து கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்திய சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்க கட்சிக்கு முழு அதிகாரமும் உள்ளதென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அந்த நாட்டின் வெளிவிவகார பிரதி அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
பெய்ஜிங்கில் சீன அரசு தலைவர் ஷி ஜின்பிங் பங்கெடுக்கும் சீனாவின் சகவாழ்வு கோட்பாடுகளின் எழுபது ஆண்டு நிறைவு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மஹிந்த ராஜபக்ஷ சீனாவிற்கு நேற்று பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது அந்த நாட்டின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் சன்வை டோங்கை சந்தித்து பட்டுப்பாதை திட்டம் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் இலங்கையின் அபிவிருத்திக்கு சீனா ஒத்துழைப்பை கோருவது குறித்தும் இருவரும் ஆராய்ந்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ஷ கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இலங்கைக்கு மேற்கொண்டு வரலாற்று சிறப்புமிக்க விஜயத்தை சன்வைடோங் இந்த சந்திப்பில் நினைவு கூர்ந்துள்ளார். அத்துடன் சீனாவின் பழைய நண்பர் என்று மஹிந்த ராஜபக்ஷவை அவர் அழைத்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தவறான கற்பிதங்களை தெரிவித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சர்வதேச நிதி மதிப்பீட்டகங்கள், அங்கீகரிக்கப்பட்ட சுயாதீன நிறுவனங்கள் உரிய மதிப்பீடுகளின் பிரகாரம் இலங்கை வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டதாக அறிவிப்பை விடுக்க முடியும் என அவர் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்காற்றிய உரையில் இலங்கை வங்குரோத்து நிலையில் இருந்து இரண்டு ஆண்டுகளில் மீண்டுவிட்டதாக கூறியிருந்தார். ஜனாதிபதியின் உரை தொடர்பில் பலரும் எதிர்கருத்துக்களை வெளியிட்டு வரும் நிலையில் நாட்டின் பொருளாதார நிலை குறித்த நாட்டை ஆள்பவருக்கு கூட சரியான புரிதலும் நிபந்தனைகள் தெரியாதென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டை ஆள்பவர்களால் அல்லது மக்களால் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டோம் என தீர்மானித்து அறிவிப்புகளை விடுக்க முடியாதென்றும் அவர் கூறினார். சர்வதேச நிதி மதிப்பீட்டகங்கள், அங்கீகரிக்கப்பட்ட சுயாதீன நிறுவனங்கள் உரிய மதிப்பீடுகளின் பிரகாரம் இலங்கை வங்குரோத்து நிலையத்திலிருந்து மீண்டுவிட்டதாக அறிவிப்பை விடுக்க முடியும் என அவர் தெரிவித்தார். எனினும் உண்மையான தரவுகளை நாட்டுக்கு வழங்க முடியாத ஒரு தலைமைத்துவம் பொய் சொல்லி நாட்டை ஆள்பவர்கள் தொடர்ந்தும் ஆட்சியில் இருக்க அனுமதி வழங்குவதா இல்லையா என்பதை குடிமக்களே தீர்மானிக்க வேண்டுமென சஜித் தெரிவித்துள்ளார். வங்குரோத்தான நாட்டில் உண்மையை பேசுவதுடன் இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த தூய நோக்கத்துடன் தேசிய நிகழ்ச்சி நிரல் வகுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். குடிமக்களின் அடிமட்டத்திலிருந்து வரும் தகவல்களின் அடிப்படையில் நாட்டின் தேசிய கொள்கை வகுப்பாக்கல் செயல்முறையும் தேசிய நிகழ்ச்சி நிரலும் தயாரிக்கப்பட வேண்டும் என அவர் கூறினார்.
இலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் அறுபது இந்தியர்களை ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். தலங்கம, மாதிவெல மற்றும் நீர்கொழும்பு ஆகிய பகுதிகளில் வைத்து குறித்த தரப்பினர் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சூதாட்ட இணையதளம் ஒன்றை சுமார் அறுபது இந்தியர்கள் இணைந்து இலங்கையில் நடத்தி வந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளதென ஸ்ரீலங்கா காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதன்படி சமூக ஊடகங்கள் ஊடாக குறித்த தரப்பினர் பொதுமக்களை ஏமாற்றி பணம் வசூலிக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பண மோசடியில் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரின் முறைப்பாட்டை தொடர்ந்து ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாக அவர் கூறியுள்ளார். இதன்போது குறித்த முறைப்பாட்டுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் சுமார் அறுபது இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து நூற்று முப்பத்தி ஐந்து கையிலக்க தொலைபேசிகள் மற்றும் ஐம்பத்தி ஏழு மடிக்கணினிகள் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எதிராக கடந்த காலங்களில் பல போராட்டங்களில் ஈடுபட்ட என்னிடமிருந்து நாட்டுக்கு எனும் அமைப்பின் தலைவரும் சமூக செயற்பாட்டாளருமான சஞ்சய மகவத்த கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Colombo இல் அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போது என்னிடமிருந்து நாட்டுக்கு எனும் அமைப்பின் தலைவரும் சமூக செயற்பாட்டாளருமான சஞ்சய மகவத்த சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாடு தொடர்பான எந்தவொரு மேலதிக தகவல்களும் இதுவரை வெளிவரவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் சஞ்சய மகவத்த இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையின் இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் சூரிய மின் உற்பத்தி மூலம் ஆயிரம் மெகாவாட்ஸ் மின்சாரம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருட இறுதிக்குள் வீடுகளில் பொருத்தப்படும் சூரிய மின்கலங்களிலிருந்து ஆயிரம் மெகாவாட்ஸ் மின்சாரத்தை பெற எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் சூரிய மின் உற்பத்தியிலிருந்து நூற்று முப்பத்தி இரண்டு மெகாவாட்கள் ஏற்கனவே தேசிய மின் வட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் சூரிய சக்தி மின் உற்பத்தி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதிக்குள் இலங்கை மொத்த கொள்வனவாக ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொரு மெகாவாட் திறனை அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஏற்கனவே தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு மெகாவாட்கள் மேற்கூரை சூரிய மின்சக்தி மூலம் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்று ஐம்பத்தி ஆறு மெகாவாட்கள் நிலத்தடி சூரிய மேம்பாட்டிலிருந்து இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் மேற்கூரை சூரிய மின்சக்தி மூலம் ஆயிரத்து நாற்பத்தி நான்கு மெகாவாட் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட புதிய மின்சார சட்டம் நேற்று முதல் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவின் அங்கீகாரம் நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்ற நிலையிலேயே நேற்று முதல் குறித்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகர கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சால் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்ட புதிய மின்சார சட்டமூலம் அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக நூற்று மூன்று வாக்குகளும் எதிராக ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் வழங்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் குறித்த சட்டமூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தனவால் அங்கீகரிக்கப்பட்டு நேற்று முதல் குறித்த சட்டம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில சரத்துக்கள் ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பை மீறும் வகையில் அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் அபிவிருத்திக்கு எதிர்காலத்தில் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆதரவளிக்கும் என அந்த வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்காஃபோமி கடோனோ தெரிவித்துள்ளார். அதே நேரம் நுண்ணிதி துறையை வலுப்படுத்துவதிலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி அதிக கவனம் செலுத்தும் என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் அண்மையில் அமைக்கப்பட்ட தேசிய கடன் உத்தரவாத நிறுவனத்தின் மூலம் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதியுதவிகளை வழங்குவது தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆராய்ந்து வருவதாக அந்த வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்கா போமி கெடோனா சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த மார்ச் மாதம் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்திருந்ததாகவும் குறித்த நிதியுதவி சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர நிறுவன உரிமையாளர்கள் பல நெருக்கடிகளை எதிர்நோக்குவது இனங்காணப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் அவர்களுக்கு ஆதரவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த நிறுவனங்களில் உள்ள தலைமை அதிகாரி உள்ளிட்ட ஊழியர்களுக்கு தேவையான அறிவுசார் உதவிகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் டக்காபோமி கடோனோ தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள ஏனைய நிதி நிறுவனங்களுக்கு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு உதவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அரசாங்கத்தினால் வர்த்தமானி வெளியிடப்பட்ட நிலையில் அதனை அவமதிப்பு நடைமுறைப்படுத்தாத குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு மிக விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தோட்டத் தொழிலாளர்களோட ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் சம்மந்தமாக மனுஷ நாணயக்கார அமைச்சர் அவர்கள்ட்ட வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். கடந்த மாதம் வந்து கெசட் அறிவிக்கப்பட்ட போதிலும் இதுவரை அவங்க கோர்ட்ஸில் போய் ஸ்டே வாங்க முடியல. இப்போ இது வரைக்கும் அந்த சம்பளத்தை கொடுக்கலன்னு கவர்மெண்ட் கெசட்டை அவமதித்து அதை அமல்படுத்தலை, அவங்க ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி அதுக்கான தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறார். அதனால் விரைவில் அந்த ஆயிரத்தி எழுநூறுவா மக்களுக்கு சென்றடையணும்.
வெளிநாட்டில் உள்ள நபர் ஒருவரிடம் பணம் பெற்று வன்முறையில் ஈடுபட்ட கும்பலைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வன்முறை கும்பலைச் சேர்ந்த மேலும் ஐவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக அண்மை காலமாக பல்வேறு வன்முறை சம்பவங்கள் மற்றும் கடைகள் எரிப்பு சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த சம்பவங்களுடன் தொடர்புடைய இருபத்தி நான்கு வயதுடைய நபரொருவரை யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் நேற்றைய தினம் உடுவில் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். வெளிநாட்டில் உள்ள நபர் ஒருவரிடம் பணம் பெற்று வன்முறையில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடமிருந்து மகிழுந்து, உந்துருளி மற்றும் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டுகள், வாள்கள் என்பனவும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை தடுப்பு காவலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த வன்முறை கும்பலைச் சேர்ந்து மேலும் ஐவரை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஜெர்மனியின் மேற்கு எசன் பகுதியில் உள்ள எசன் ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளது. இந்த ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ திருவிழா எதிர்வரும் ஆறாம் திகதி ஆரம்பமாகி பதினாறாம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. முருகப்பெருமானின் வீதியுலா காட்சியை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளைஞர் கடத்தல் விவகாரம், கிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை. இலங்கையில் நிதி மோசடியில் ஈடுபட்ட அறுபது இந்தியர்கள் கைது, இணைய மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. சரத் பொன்சேகாவை கட்சியிலிருந்து நீக்குமாறு கோரிக்கை, கட்சியை அவமதித்ததாக விசனம். தமிழ்நாட்டிற்கு நல்ல தலைவர்களே தேவை என்கின்றார் விஜய். தமிழக அரசியல் தலைவர்களை மறைமுகமாக விமர்சித்ததாக குற்றச்சாட்டு. ஜோ பைடன் மற்றும் டொனால்ட் ட்ரம்பிற்கு இடையிலான பகிரங்க விவாதம், தடுமாறிய பைடனின் உடல்நிலை குறித்து கேள்வி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.